இந்த உலகை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கடைபிடித்து நடந்த நபித்தோழர்கள், அவர்களை பின்துயர்ந்தவர்கள், அன்று தொட இன்று வரைக்கும் யாரெல்லாம் கடைபிடித்து நடந்தார்கள், நடக்கின்றார்களோ, எம் அனைவர் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹினால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜும்ஆவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகிலே வாழும் பொழுதோ இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு காட்டி தந்திருக்கிறான். அவன் காட்டி தந்த வாழ்க்கை பிரகாரம் வாழுமாறும், என்னென்ன கர்மங்கள் காரியங்களை செய்ய வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறானோ, அது எவ்வளவு பெருமதியாக இருந்தாலும் அதனை செய்ய வேண்டாம் என்றும் அல்லாஹை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்ன நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலக வாழ்வில் ஒவ்வொரு மனிதனும் தேடுவதும் அலைவதும் ஒரு ஹயாத்தன் தையிபா, நல்லதொரு வாழ்வு எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக. ஒவ்வொரு மனிதனுடைய இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய முயற்சியுடைய, அவன் படுகின்ற கஷ்டத்துடைய அவனுடைய எதிர்பார்ப்பு இந்த உலக வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக தனக்கு அமைய வேண்டும். இந்த நல்ல வாழ்வை அடைவதற்காக மனிதன் செய்கின்ற முயற்சி என்ன? சிலர் என்னென்ன மோசடிகள் இருக்கின்றதோ அந்த மோசடிகளை செய்தாலும் அவனும் விரும்புவது இந்த மோசடியுடைய முடிவில் எனக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும். இன்னும் சிலர் பாவமான காரியங்கள், தவறான நடத்தைகள், இருக்கின்ற பொய் பித்தலாட்டங்கள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அந்த காரியங்களை எல்லாத்தையும் மனிதன் செய்வது அவனுடைய முடிவு எனக்கு இந்த உலகில் நல்ல வாழ்வு கிடைக்க வேண்டும், நல்லதொரு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வெளிநாட்டுக்கு வந்திருக்கின்றோம். இங்கே உள்ளவன் மேற்கத்திய நாடுகளுக்கு போகின்றார்கள். படிக்கிறவர்கள் படிப்புடைய முடிவு அவ்வாறு அமைய வேண்டும் விரும்புகிறார்கள். விளையாட்டுத் துறையிலே போகின்றவர்கள் விளையாட்டுத் துறையிலே வெற்றி பெற்று எனக்கு நல்லதொரு வாழ்வு கிடைக்க வேண்டும் விரும்புகிறார்கள். இப்படி நல்லதொரு வாழ்வை அடைந்து கொள்வதற்காக இந்த உலகமே போராடுகின்றது.
ஒரு நாடு இன்னும் ஒரு நாட்டை போய் தாக்குகின்றது, பல்லாயிரக்கணக்கான மக்களை கொல்லுகின்றது. அந்த நாட்டிலே அவர்களுக்கு சுபித்த நல்ல வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நல்லதொரு வாழ்வு நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த நல்ல வாழ்வு கிடைப்பதற்கு நான் மேலே சொன்ன எல்லா காரணங்களும் மனிதன் உருவாக்கினது. அதிகமான பணங்களை சேர்த்தால் நல்ல வாழ்வு கிடைக்கும். உயர்ந்த உயர்ந்த பதவிகளை பெற்றால் நல்ல வாழ்வு கிடைக்கும். அதே போல நல்லதொரு குடும்பத்தை நாம் ஆக்கிக் கொண்டால் நல்ல வாழ்வு கிடைக்கும். இப்படியாக இது எல்லாமே மனிதனுடைய கற்பனையாக இருக்கின்றது. இதுல பெரும்பாலும் நம்ம விரும்பக்கூடியதான் அதிகமாக பணம் இருந்தால் எனக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கும் என்று. அப்ப உலகத்திலே மனிதன் விரும்புகின்ற வாழ்வு என்பது ஒரு நல்ல வாழ்வுடைய அந்த வரைவிலக்கணத்தை பார்க்கும் பொழுது நிம்மதியான உள்ளம், நம்முடைய உள்ளம் ராகத்தடையணும், சந்தோஷம் அடைக்கும், மனசுக்கு ஆத்மாவுக்கு சந்தோஷம் இருக்க வேண்டும். இதுதான் அந்த மனிதன் விரும்புகின்ற விஷயமாக இருக்கின்றது. ஒரு உணவை உட்கொண்டாலும் கூட அதனூடாக ஒரு ராகத்து நமக்கு ஏற்பட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல வாழ்வை பற்றி அவருடைய குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். உனக்கு ஒரு சிறந்த வாழ்வு இந்த உலகத்திலும் வேணுமா, மறுமையிலும் வேணுமா? அல்லாஹ் காட்டுகின்ற வழியில் நல்ல வாழ்வை தேடக்கூடியவர்களாக நாங்கள் இல்லை. மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஹயாத்தன் தய்யிபா. ஆண்களிலும் பெண்களிலும் உங்களில் யாரெல்லாம் நீங்கள் நல்ல காரியங்களை செய்கின்றீர்களோ நாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது ஹயாத்தன் தய்யிபா, நல்ல வாழ்வை நாங்கள் கொடுப்போம். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நீங்க நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொண்டதற்காக வலனஜ்ஸி அன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்சனி மா கானு யஅமலூன். நீங்க நல்ல வாழ்வை இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்காக அதற்கான நற்கூலிகளை நாங்கள் வழங்குவோம். அந்த நற்கூலி என்பது சொர்க்கத்துடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரிய பல்லாயிரம் ஆண்டுகளானாலும் முடிவில்லாத ஒரு வாழ்வை அல்லாஹ் மறுமையிலே கொடுக்கின்றான். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நாம் அல்லாஹ் சொல்லுகிறான், நல்ல அமல்கள் செய்யுங்கள், நல்ல வாழ்வு உங்களுக்கு உருவாகும். ஆனா நாங்க நல்ல வாழ்வை எங்க தேடுகிறோம்?
எதை செஞ்சாவது பணத்தை சேகரித்துக் கொள்வோம், வட்டி எடுப்போம், வட்டி கொடுப்போம், மோசடி செய்வோம், ஏமாத்து செய்வோம், உண்மைக்கு மாற்றமா நடப்போம், சேர்ப்பதற்காக சொத்துக்களை பாடங்களை சேர்ப்பதற்காக பொய்யை செல்வோம், பொய்யான வாக்குறுதிகளை குடிப்போம். இந்த எல்லா செயலுடைய முடிவு பணத்தை சேர்க்கணும். இந்த பணத்தை சேர்த்தால் எனக்கு நிம்மதி, ராகத்து வந்துடும், சந்தோஷம் வந்துடும், நல்ல வாழ்வு இந்த உலகிலே வந்துடும் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கை. அன்புள்ள சகோதரர்களே, கோடிக்கணக்காக பணம் புழங்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை. அங்க கோடி கொடுக்கணும், இங்க 5 கோடி கொடுக்கணும், அங்க 2 கோடி கொடுக்கணும். லட்சக்கணக்கான பணம் பெறக்கூடியவர்களுக்கு லட்சக்கணக்கான பிரச்சனை. அங்க 1 லட்சம் கொடுக்கணும், இங்க 1 லட்சம் கொடுக்கணும், இங்க 3 லட்சம் கொடுக்கணும், இப்படி அவர்களுக்கு பிரச்சனை. ஆயிரக்கணக்காக புழங்கக்கூடியவர்களுக்கு ஆயிரக்கணக்கான பிரச்சனை. எனவே பணத்தின் ஊடாக செல்வம், பணத்தின் ஊடாக எமக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும் என்பது ஒரு பொய்யான நம்முடைய ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனை. அப்படியானால் இன்றைக்கு யாரெல்லாம் பணப்பெருமை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, பசையுடையவர்களாக இருக்கிறார்களோ, நிறைய டிபாசிட்டுகளை வைத்தவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு நிம்மதி இருக்கின்றதா? பிரச்சனை இருக்கின்றதா? அவர்களுக்குத்தான் நிம்மதியே இல்லை. தூங்க முடியாது, நிம்மதியா சாப்பிட முடியாது, 4 இடத்துக்கு போக முடியாது, 4 நண்பர்கள் உறவாட முடியாது, ஒரு 4 ஃபங்க்ஷன்ல கலந்து கொள்ள முடியாது, அல்லாஹ்வுடைய வழிகளில் போய் ஆறுதலாக நிம்மதியா இருக்க முடியாது. காரணம் பணத்துடைய அதிகம்தான் அதுக்கு காரணம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அப்ப மனிதனுடைய கற்பனை தான் எப்படியாவது பணத்தை அதிகரித்துக் கொண்டால் நல்ல வாழ்வு உலகில் கிடைக்கும் என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி சொல்லல. நீங்கள் நல்ல அமல்களை செய்யும் பொழுது, ஆண்களிலும் பெண்களிலும் நல்ல அமலை நீங்கள் செய்யும் பொழுது நாம் உங்களுக்கு நல்ல வாழ்வு உலகத்திலே கொடுப்போம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இந்த தையிபா என்று சொல்லக்கூடிய ஹயாத்தன் தையிபா, நல்ல வாழ்வு என்பதற்கு பல காரணங்களை நாங்கள் பார்க்கலாம். நல்ல வாழ்வு என்பது உள்ளத்திலே சந்தோஷம், நம்முடைய ஆத்மாவுக்கு சந்தோஷம், அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு பொருந்து கொள்ளக்கூடிய மனோநிலை. இப்ப அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ்வுடைய இஷ்டம், அவன் கொடுக்கக்கூடியவன் யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ அப்படி அல்லாஹ் பங்கு வச்சிருக்கிறான். இந்த பங்கை பொருந்து கொள்ளக்கூடிய மனோநிலை நமக்கு இருக்கணும். அதான் ராஹத். மனோநிலை இருக்கின்றதா? அல்லாஹ் எனக்கு இவ்வளவுதான் கொடுத்திருக்கிறான், என்னுடைய சம்பளம் இவ்வளவு, என்னுடைய வருமானம் இவ்வளவு, என்னுடைய செலவு இவ்வளவு, இது அல்லாஹ்வுடைய நியதி. இதை பொருந்து கொள்ளக்கூடிய மனோநிலை வந்தால் அவனுக்கு அங்கே ஹயாத்தன் தையிபா ஏற்படும்.
அப்ப இந்த மார்க்க விஷயத்தை நாங்கள் தெரிந்து அல்லாஹ்வுடைய கலா உலகத்தில் அல்லாஹ் அள்ளி வீசியிருக்கிறான், ரிசுக்கை அல்லாஹ் அள்ளி வீசியிருக்கிறான். அதை புரக்கி உண்ணுவது நம்முடைய கடமை, அது நம்முடைய வாஜிப். ஆனால் அதை நாங்கள் பொருந்திக் கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு நல்ல வாழ்வு உலகத்தில் ஏற்பட வேண்டும், மறுமையில் அதற்கான கூலி ஏற்பட வேண்டும் சொன்னால் முதலாவது அல் ஈமானு சாதிக், உண்மையான அல்லாஹ்வுடைய நம்பிக்கையாளராக நாங்கள் இருக்கணும். வேஷம் போடக்கூடாது, பொய்யாக இருக்கக்கூடாது, சம்பிரதாயமாக இருக்கக்கூடாது, எல்லோரையும் போல நானும் ஒரு முஸ்லீம் என்பதாக நினைக்கக்கூடாது. ஒரு முஸ்லிமான ஊர்ல, ஒரு முஸ்லிமான குடும்பத்தில், ஒரு முஸ்லீம் பேர் வைக்கப்பட்டு ஒரு முஸ்லிமுடைய தோரணையில் நாங்கள் இருப்பதனால் நாங்கள் முஸ்லீமாகிவிட மாட்டோம். நம்முடைய உண்மையான நம்பிக்கை அல்லாஹ் மீது இருக்கிற நம்பிக்கை சத்தியமாக இருக்க வேண்டும். அதில் சந்தேகம் ஏற்படக்கூடாது. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது, அல்லாஹ் சொன்ன மார்க்கம் உண்மையானது, மறுமை உண்மையானது, சொர்க்கம் உண்மையானது. எப்படி வெளிச்சத்தை பார்த்து நாங்கள் இருள் என்று சொல்ல மாட்டோமோ அதே போன்று அல்லாஹ் சொன்னவைகள் உண்மையானது என்பதை மனதார நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனதிலே அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை வராவிட்டால் அதை வருவதற்குரிய மார்க்க விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே முதலாவதாக ஒரு நல்ல வாழ்வு ஏற்படுவதற்கு நாங்கள் எங்களுடைய மனதில் ஏற்படுத்த வேண்டிய விஷயம் என்னது? அல் ஈமானு சாதிக். இது முதலாவது செய்ய வேண்டிய விஷயம். அப்ப அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இல்லாமல், சரியான அல்லாஹ் மீது நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் தர்மம் கொடுக்கிறோம், சதக்கா கொடுக்கிறோம், தொழுகின்றோம், தான தர்மம் செய்கின்றோம், பல சமூக சேவை செய்கின்றோம் என்றால் அதற்கான கூலி மறுமையில் கொடுக்கப்பட மாட்டாது. இந்த உலகத்தில் அதற்கான கூலி என்னது? 4 பேர் நம்மளை புகழ்வார்கள், நம்மளை மதிப்பார்கள், முன் சீட்டில் இடம் கொடுப்பார்கள், நம்மளை கண்ணியப்படுத்துவார்கள், உலகத்தோடு முடிஞ்சுவிடும். மறுமையில் அதற்கான கூலி நமக்கு தேவையாக இருந்தால் ஈமானோடு அல்லாஹ் மீது நம்பிக்கையோடு சேர்த்து அமல்களை அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடியதா சூழலில் நாங்கள் எங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, முதலாவது அல்லாஹை நாங்கள் நம்ப வேண்டும், அதனோடு அமல்கள் செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த அமல்கள் செய்யும் போது நம்மிடத்திலே இரையச்சம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தக்வா நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட வேண்டும். ஒரு ஹயாத்தன் தய்யிப, ஒரு நல்ல வாழ்வு கிடைப்பதற்கு நமக்கு தேவை என்னது? அல்லாஹ்வுடைய பயம், தக்வா. எங்க வரணும்? பில் கைபி வ ஷஹாதத்தி, மறைவான நேரத்திலும் தனிமையில இருக்கும் பொழுதும் யாரும் பார்க்காத சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வுடைய பயம் நமக்கு இருக்கணும். மக்கள் பார்க்கின்ற நேரத்திலும் அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும்.
தனிமையிலே நாங்கள் ஆய்விட்டால் கிடக்கப்பட்ட பாவங்களை எல்லாம் செய்கின்றோம். கேட்கக்கூடாது கேட்கின்றோம், பார்க்கக்கூடாது பார்க்கின்றோம், பேசக்கூடாது பேசுகின்றோம், எல்லாமே செய்கின்றோம். ஏன்? யாரும் என்னை பார்க்கவில்லை, தனிமையில் இருக்கின்றேன். படைத்த ரப்பு உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். நீர் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற அந்த உள்ளத்தில் ஈமான் இருக்குமாக இருந்தால் தனிமையிலே நாங்கள் பாவம் செய்ய மாட்டோம். எனவே தக்வா, அல்லாஹ் மீது பயம் என்பது தனிமையிலும் நாங்கள் எந்த பாவமும் செய்யக்கூடாது. அதுதான் உண்மையான இறையச்சம். மக்கள் பார்க்கும் பொழுது கௌரவமாக, கண்ணியமாக, முறையாக வாங்க சொல்லும் போது பள்ளிக்கு போறோம், தொழுவுறோம், பார்க்கும்போது எல்லாம் நல்ல முறையில் நடந்து கொள்கிறோம். தனிமையாகும் பொழுது எல்லா ஃபித்னாக்களையும் செய்கிறோம் என்றிருந்தால் அது ஈமான் கிடையாது, அது போலி, அது போலி ஈமான். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலை ஏமாத்துகின்றோம், சமூகத்தை ஏமாத்துகின்றோம், மக்கள் மத்தியில் நல்லவனை போல நடிக்கின்றோம். எனவே இந்த நிலைமை இருக்குமாக இருந்தால் நமக்கு ஹயாத்தன் தையிபா, நல்லதொரு வாழ்வு நமக்கு கிடைக்காது. அன்பு உள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், பயந்து வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு கட்டளைகளை சொல்லுகின்றான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ் மீது நம்பி பயந்து உலகத்தில் சரியாக வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு கட்டளைகளை சொல்கிறான். முதலாவது, அவருடைய உயிர்களை பறிக்கும் பொழுது, இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மரணிக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். அதான் ஹவுஃப், பயம் ஏற்படும். என்ன பயம்? இந்த மௌத்துக்கு பிறகு என்ன நடக்க போதோ, கபரில் என்ன நடக்க போதோ, மஹ்ஷர் என்ன நடக்க போதோ, சிராத்தில் என்ன நடக்க போதோ, சொர்க்கமா நரகமா என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கும். அல்லாஹ் அவர்களுக்கு சொல்றான், லா ஹவுஃபுன், நீங்க பயப்படாதீர்கள், நீங்கள் எதுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று வலாஹும் யஹ்சனூன், அவருடைய குடும்பம், பிள்ளைகள், மனைவி, அவருடைய பெற்றோர்களை விட்டுட்டு போறதுனால பெரிய கவலை இருக்கும். அந்த மரணிக்கும் போது என்னுடைய பிள்ளைகளை விடுகிறேனே, என் மனைவியை விடுகிறேனே, என் குடும்பத்தை விடுகிறேனே, என் சொத்து சொத்தை விட்டுட்டு போகிறேனே, பயம் இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், வலாஹும் யஹ்சனூன், கவலைப்படாதீர்கள், அதை பத்தி நீங்க சஞ்சலப்படாதீர்கள், அதை நாங்கள் சரியாக முறையாக அவர்களை நிர்வகிப்போம், நீங்கள் கவலைப்படாதீர்கள். அப்ப அல்லாஹ்வை நாங்கள் அஞ்சுவதனால் மரணிக்கும் போது பயம் தேவையில்லை. யாரையெல்லாம் விட்டுட்டு போறோமோ அவங்கள பத்தி கவலைப்பட தேவையில்லை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, ஹயாத்தன் தையிபா, நல்ல வாழ்வு என்பது அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிகளில் தான் இருக்கின்றது. அல்லாஹ் சொல்லுகின்ற வீதியில் போனால்தான் நல்ல வாழ்வு கிடைக்கும். ஆனால் எப்படியோ இந்த உலகத்திலே இன்னும் இருக்க இருக்க ஈமானுடைய பண்புகள் குறைந்து கொண்டே போகின்றது. இப்போ ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தேவைகள் இன்று அப்படியே இருக்கின்றது. அன்று அவர்களுக்கு அந்த தேவை இருக்கல்ல. அதுக்கு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் இப்ப உள்ள தேவையை கணக்கிட்டு பாருங்கள். அப்ப காலம் போக போக காலத்துல மாற்றம் ஏற்பட ஏற்பட மக்களுக்கு பணம் தேவை, காசு தேவை, சொத்து தேவை. அப்ப இதுக்கு மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? எப்படியாவது எதை செய்தாவது பணத்தை சேகரிப்போம், நல்ல வாழ்வு நமக்கு கிடைச்சிரும். ஆனா அல்லாஹ் சொல்கிறான், கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த பணத்தை சேகரித்து ஏன் நமக்கு நிம்மதி கிடைக்காது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இந்த உலக செல்வம் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டது, இந்த உலகமும் சபிக்கப்பட்டது, உலகத்தில் உள்ள பொருள்களும் சபிக்கப்பட்டது. எனவே இதை எவ்வளவுக்கு நாங்கள் தேட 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 அந்த சபிக்கப்பட்டது அதிகமாக அதிகமாக நம்மிடத்திலே ராகத்து, நிம்மதி, மனதுக்கு இருக்கின்ற அந்த சந்தோஷம் போய் நிம்மதி இல்லாத வாழ்வாக மாறிவிடும். எனவே சகோதரர்களே, உலகத்தை தேட வேண்டும், அதை அல்லாஹ் சொன்ன பிரகாரம் தேட வேண்டும், அது அல்லாஹ் சொன்ன விதத்திலே நடத்தி கொள்ள வேண்டும். மறுமையில் ஒரு கேள்வி இருக்கின்றது, எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய்? இந்த கேள்விக்கு நாங்கள் பதில் வச்சுக்கொள்வோம். எப்படி சம்பாதித்தாய்? அல்லாஹ் சொல்லலாமா, வட்டிக்கு வாங்கி சம்பாதித்தேன், மோசடி செஞ்சு சம்பாதித்தேன், பொய் சொல்லி சம்பாதித்தேன், ஏமாத்தி சம்பாதித்தேன், தில்லு முள்ளு சொல்லி சம்பாதித்தேன் சொல்லேல் மல்லாட்ட. அன்புள்ள சகோதரர்களே, அந்த கேள்விக்கு நாங்கள் இங்கே பதில் வச்சுக்கொள்வோம். எனவே நாங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். பணம் அதிகமாக ஆகிவிட்டால், உலகத்தில் செல்வங்கள் அதிகரித்து விட்டால் எனக்கு நிம்மதி வந்து நல்ல வாழ்வு வந்துவிடும் என்றது அது ஒரு முட்டாள்தனமான சிந்தனை. உலகிலே எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான செல்வங்களை வைத்து விட்டு நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பாடு இல்லை, நிம்மதியான பிரயாணம் இல்லை, நிம்மதியான நாள் மனுஷனோடு இருந்து பேச முடியாது. இப்படி எண்ணற்ற கவலைகளோட அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நல்ல வாழ்வை நாங்கள் தேடக்கூடிய நாம் அல்லாஹ் சொல்லுகின்ற வழியிலே நாங்கள் தேடுவதற்கு முயற்சிக்க வேண்டும். மேலும் நல்ல வாழ்வை உலகத்திலே நாங்கள் அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்றிருந்தால், நீடிக்க வேண்டும் என்றிருந்தால், ஃபல்யுக்ஸிர் மின் திக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவது, அல்லாஹ்வை நினைவுபடுத்துவது. ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய சிந்தனை வந்துவிட்டால் அல்லாஹ்வுக்கு மாற்றமான விஷயத்தை அவன் யோசிக்க மாட்டான், அதை பற்றி அவன் சிந்திக்க மாட்டான், அதுக்கு நேரம் கொடுக்க மாட்டான். அப்ப உலகத்திலே நல்ல வாழ்வு தேவை என்றிருந்தால் அவன் செய்ய வேண்டிய வேலை என்னது? இன்னல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். உங்களுடைய உள்ளங்கள் சாந்தி அடைய வேண்டும் என்றிருந்தால், உங்களுடைய உள்ளத்திலே ராகத்து ஏற்பட வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கணும், அல்லாஹ்வை நினைவுபடுத்தணும். சில திக்ர்கள் நாவினால் செய்யக்கூடியது, சில திக்ர்கள் செயலால் செய்யக்கூடியது, சில விஷயங்களை நாங்கள் இருந்து அல்லாஹ்வை நினைத்து அல்லது புலம்பி அல்லாஹ்வுடையத்திலே முனாஜா செய்யக்கூடிய முறைகள், இவைகள் ஊடாக உங்களுடைய உள்ளத்து ராகம் ஏற்படும். உள்ளத்திலே ராகம் ஏற்பட்டு விட்டால் நல்ல ஒரு வாழ்வு நமக்கு கிடைச்சிடும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அல்லாஹ்வுடைய திக்ரும் நமக்கு மிக அவசியமாக கொண்டதாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய திக்ர் என்பது ஒரு சுப்ஹானல்லாஹ் நாங்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் தூய்மையானவன் என்றால் அல்லாஹ் எப்படி தூய்மையானவன் அதை நாங்கள் சிந்திக்கணும். மனிதனுக்கு இருக்கின்ற குறைபாடுகளை இல்லாதவன், ஒரு மனிதனுக்கு பல குறைபாடு இருக்கு. மனிதன் சாப்பிடணும், குடிக்கணும், தூங்கணும், இதெல்லாம் மனிதனுடைய குறைபாடு. அதே போல மனிதனுக்கு சில ஆசைகள் இருக்குது. பெண்ணுக்கு ஆணுடைய ஆசை, ஆணுக்கு பெண்ணுடைய ஆசை, பிள்ளைகள் ஆசை, பண ஆசை, பெரிய கௌரவங்கள் கிடைக்க வேண்டிய ஆசை, இப்படி பல ஆசைகள் இருக்கின்றது. அதே போல மனிதனுக்கு சில குறைபாடுகள் இருக்கின்றது. மனிதன் குளிக்காமல் வாழ முடியாது, சுத்தம் செய்யாமல் வாழ முடியாது, முன்பின் துவாரங்களால் நம்முடைய உடலிலிருந்து அழுக்குகளை வெளியாக்காமல் வாழ முடியாது. இப்படி பல குறைபாடுகள் இருக்கின்றது. இவைகள் எல்லாற்றையும் பற்றி தூய்மையானவன் தான் சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் தூய்மையானவன். அல்லாஹ் தூய்மையானவன் சொன்னால் மனிதனுக்கு இருக்கின்ற ஆசைகள், குறைபாடுகள், மனிதனுக்கு இருக்கின்ற எந்த தேவைகளையும் அல்லாஹ் இல்லாத ரப்பாக இருக்கிறான் என்பதை நினைத்து நாங்கள் நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ராகத்தை ஏற்படுத்தும் நல்ல வாழ்வை நான் உண்டாக்கிக் கொள்ள வேண்டும் என்றிருந்தால் அவனுடைய தொழுகையிலே ஹாஷிஅன் பயபக்தி ஏற்படும்.
தொழுகையில சோம்பரி, பொடுபோக்குத்தனம், வேண்டுமென்று ஏனோ தானோ என்று செய்தால் அவன் நல்வாழ்வுக்குரியவனும் கிடையாது, இறையச்சத்துக்குரியவனும் கிடையாது, ஈமான் உள்ளவனும் கிடையாது, அல்லாஹ் மீது பூர்ண நம்பிக்கையும் கிடையாது. அப்போ ஒரு நல்ல வாழ்வு நமக்கு உலகத்தில் ஏற்படுவதற்கு அதனுடைய காரணங்கள் பிரதானமான காரணம் ஒன்றுதான், தொழுகையிலே அவனுக்கு இறையச்சம் ஏற்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? குர்ரத்து ஐனி, என்னுடைய கண் குளிர்ச்சி இருப்பதெல்லாம் தொழுகையிலே என்று சொன்னார். தொழுகையிலே தொலை சென்று விட்டால் நமக்கு சாந்தி ஏற்பட வேண்டும், ராகத்து ஏற்பட வேண்டும், ஆசை ஏற்பட வேண்டும். என்ன இமாம் முடிக்கார் இல்லையே, நீட்டிட்டாரே, நீண்ட நேரமா தொழுகிறாரே, அப்படி நமக்கு ஒரு மனோநிலை வருமாக இருந்தால் தொழுகையிலே நம்முடைய சிந்தனை வேற பக்கம். அல்லாஹ்வுடைய சிந்தனை தொழுகையில் இருந்தால் சோறு ஏற்படாது, சோம்பேறித்தனம் ஏற்படாது, பொடுபோக்கு ஏற்படாது, ஏனோ தான் ஒன்று தொழமாட்டோம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய கண் குளிர்ச்சி, எனக்கு கண் குளிர்ச்சி ராகத்து சந்தோஷம் தொழுகையிலே என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய தொழுகை உயிருள்ள தொழுகையாக நாங்கள் மாற்ற வேண்டும். நாளை மறுமையிலே சிலருடைய தொழுகைகள் அடசிலை பிடவையை போன்று, ஊத்தை பிடவையை போன்று தூக்கி எறியப்படும், வீசப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த சூழலுக்குரிய தொழுகையாக எங்களுடைய தொழுகை ஆக்கக்கூடாது. எனவே நல்ல வாழ்வை விரும்பக்கூடியவருடைய தொழுகை அழகானதாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவேதான் நல்வாழ்வுக்குரிய அடையாளங்கள் ஒன்றுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய ரிலாவை, அல்லாஹ்வுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் கலா கதிர் என்ற வகையில் அவனுடைய ரிசுக்கு, அவனுடைய வயது, அவனுடைய நிலை எல்லாத்தையுமே அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அதை அல்லாஹுடைய நாட்டம் அல்லாஹ் இந்த உலகத்தில் எனக்கு இப்படி கொடுத்திருக்கிறான். நாளை மறுமையிலே எல்லோரையும் போல ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹை பற்றி நல்லெண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். என்னுடைய ரப்பு ஒரு நாளும் எனக்கு அநியாயம் செய்ய மாட்டான், எனக்கு அநியாயம் செய்ய மாட்டான், என்னுடைய ரப்பு எனக்கு நல்லதே செய்வான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அந்த ரப்பின் பக்கம் நாங்கள் இறைஞ்ச வேண்டும், அந்த ரப்பு பக்கம் நாங்கள் நாட வேண்டும். உலகத்தில் நம்முடைய கஃபீலையோ முதீரையோ நம்முடைய கம்பெனியோ அல்லது நம்முடைய யார் யாரெல்லாம் நாங்கள் நம்புகிறோம், படைத்த ரப்பை நம்புவதற்கு நாங்கள் தயார் கிடையாது. அப்படி நம்புற நினைப்பு கூட நமக்கு கிடையாது.
என்னுடைய ரப்பு எனக்கு ஒரு நாளும் அநியாயம் செய்ய மாட்டான். ரப்பு ஒரு விஷயத்திலே தீர்ப்பளித்திருக்கிறானா, ஒரு விஷயத்தை இப்படி செய்திருக்கிறானா, இதுல அல்லாஹ் எனக்கு நலவை வைத்திருப்பான், என்னுடைய இறைவன் எனக்கு நலவை வைத்திருப்பான் நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு நாளும் அல்லாஹ் எனக்கு அநியாயம் செய்ய மாட்டான். நான் அல்லாஹ்வுக்கு அநியாயம் செய்து விட்டேன், நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டேன், ரப்பே என்னை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்து அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கும் போது அல்லாஹ் நல்வாழ்வை நமக்கு தரக்கூடியவனாக இருக்கின்றான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே ஒரு மனிதனுடைய நல்வாழ்வுக்கு மிக பொருத்தமான விஷயம்தான் எஹ்சான். நாங்கள் உபகாரம் செய்யணும், பேருபகாரம் செய்யணும். நாம் ஒரு மனிதனுக்கு உதவி செய்து விட்டால் அந்த மனிதன் மாறி எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்க கூடாது. அப்படி எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நாங்கள் எப்படி உதவி செய்யணும்? நாங்கள் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன். ஒரு உதவியை செய்துவிட்டு துவா செய்யுங்க என்று கூட கூட செல்லக்கூடாது. அந்த உதவிக்கு பகரமாக எனக்கு துவா செய்யாத, எனக்காக நீங்கள் பொதுவாக துவா செய்யுங்கள், ஆனால் இந்த உதவி செய்தேனே அதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கூட கேட்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு உதவி செய்துவிட்டால் அவருக்கு கடமை இருக்கின்றது, அதுக்கு நமக்கு பேருபகாரம் செய்யணும், நன்றி தெரிவிக்கிறது அவருடைய கடமை. நம்முடைய கடமை அவருடைய பேருபகாரத்தை எதிர்பார்க்க கூடாது, அவற்றை நன்றியை நாங்கள் எதிர்பார்க்க கூடாது. அல்லாஹ்வுக்காக செய்தேன் என்று செய்ய வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய நல்வாழ்வு ஏற்படுவதற்கு அவன் செய்யக்கூடிய மிக பிரதானமான விஷயம்தான் மனிதனுடைய தேவையை நிறைவேற்றுவது, திடீர் உதவிகளை செய்வது, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அமல்களில் சிறந்த அமல் எது யா ரசூலுல்லாஹ் கேட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே நீங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்துங்கள். அவன் எதிர்பார்க்காத வண்ணம் அவனுடைய உள்ளத்திலே என்ன காரியமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குட்பட்ட முறையிலே இவைகளை நீங்கள் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லதொரு வாழ்வை நாங்கள் உலகத்தில் தேடுவதாக இருந்தால் பணத்தின் ஊடாகவோ உலகத்தில் இருக்கிற வழிகாட்டல் ஊடாகவோ கிடைக்கவே கிடைக்காது. அல்லாஹ் சொல்லுகின்ற வழியில் நாங்கள் தேடும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தில் நமக்கு ஒரு ஹயாத்தன் தையிபா, மறுமையிலும் முடிவில்லாத ஒரு ஹயாத்தன் தையிபாவை அல்லாஹ் வழங்க காத்து கொண்டிருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக, நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.